வணக்கம் நேர்களே ஏகியூஎஸ்சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் வெள்ளக்கோவிலில் நடந்த கொப்பரை ஏல விலைகளைப் பற்றி இப்போது பார்க்கலாம் விவசாயப் பொருள் விலை நிலவரங்களைப் பற்றி உடனுக்குடன் தெரிந்துகொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் இருக்கும் வெள்ளைக்கானை ப்ரெஸ் செய்து கொள்ளுங்கள் திருப்பூர் விற்பனைக் குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் கொப்பரை ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை தோறும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு நடைபெறுவது வழக்கம் வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நேற்று செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்திற்கு இருபத்தி எட்டு விவசாயிகள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி இரண்டு கிலோ தேங்காய் பருப்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் அவை இருநூத்தி நாற்பது குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனைக் குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது ஏலத்தில் பனிரெண்டு வியாபாரிகள் பங்கு பெற்று ஒரு கோடியே முப்பத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி முப்பது ரூபாய்க்கு தேங்காய் பருப்புகளை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் எண்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது கொப்பரைகளை ஏலத்திற்கு கொண்டு வரும் விவசாயிகள் ஞாயிறு மற்றும் திங்கள் காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கொண்டு வர வேண்டும் மேலும் கொப்பரை ஏலத்திற்கான தொகைகளை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக ஈ மூலம் அனுப்பி வைக்கப்படும் தேங்காய் பருப்பு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகுடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார் இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும் நன்றி வணக்கம்